இன்றைக்கி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், 975, ஆல் போர்டு 5 7, அருமையான வின்னிங். சி போர்டு 5, 3 நம்பர் பாக்ஸ் கொடுத்தேன். 0 75, இந்த நம்பர் கம்மியாக கொடுத்தேன். அவ்வளோதான் friends. All board, single board, box. எனக்கு தெரிஞ்சு இந்த பாக்ஸ் வந்து நிறைய பேர் ஃபாலோ பண்ணுவாங்க. ஏன்னா பாக்ஸ் போட்டால் ஒரு 3-4 நம்பர் கொடுப்பேன், அதுலேயே ஃபுல் வின்னிங் வரும். இல்லைன்னா பிசிஏசி அந்த மாதிரி வரும். நான் கூட பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸ் ப்ளே பண்ணேன். 9 வச்சுருந்தா ஃபுல் வின்னிங் வந்திருக்கும். பரவாயில்ல. Mr. Thozha 9 9 24 மின்மின் 786. இந்த 86 வரும் வரும்னு ப்ளே பண்ணுறேன், வந்ததே இல்லை. A board 0 7, B board 5 8 6, C board 0 6 2, all board 0 2 8, box 0 26 28 702 6 8. Box வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. பாக்ஸில் ஃபுல் வின்னிங்கான வாய்ப்பு இருக்குது.
AB BCAC 0 7 6 2 8 70 60 20 80. Number ரொம்ப கம்மியாக கொடுத்துருக்க. Full winning. ABC 750 52 6 60 2 6 80 2 6. Draw number இங்கே வந்திருக்கு. அப்படின்னா ஃபுல் வின்னிங் இதில் இருக்கு. நம்பர் போஸ்ட் பாருங்கள்.